ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம். நீ எப்படிடா இருக்க?
Oh yes, I am very fine.
அப்பா இன்னும் நாலு நாள்ல வந்துருவாரு. மேடம் ஃப்ரீயா வர முடியுமா?
அம்மா,
என்னடா?
உன்னை, அப்பாவை, அண்ணனை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
நாங்க கூடதான்டா.
ஹே, எனக்கு காலேஜ் ஒன் வீக் லீவ்.
ஆ?
நான் ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணி டூ டேஸ் ஆச்சு.
ஐ
ஆக்சுவலா நான் இப்போ ஆன் the வே. போதுமா?
ஆ, அப்படியா?
ஐயோ, வர வழியில் ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படி என்ன முக்கியமான வேலை? ஆ?
முக்கியம்தான், டூ வீலர் பார்க் பண்ணணுமே.
ஏ
அம்மா, அதை விட முக்கியம் உன்னோட ஸ்பெஷல் அடை டேபிள்ல இருக்கணும், மறந்துடாத.
ம், கண்டிப்பா.
ஓகேம்மா.
பாய்.
ஹலோ, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுடி.
ஆ சொல்லுடி. அப்படியா?
ஆமா, மீனா வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன்.
என்ன பண்ண போற?
நான் எங்கேயே வண்டியை விட போறேன்.
ஆ ஓகேடி.
நீ அவளுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறியா?
ஆ ஓகே.
தேங்க்யூடி, தப்பா எடுத்துக்காத.
ம் சரிடி, ஓகே பாய்.
Thanks.
ஏய், இனிமே ட்ரெஸ் எடுத்தா லைஃப் ஸ்டைல்ல எடுங்கடி, வேற எங்கேயும் எடுத்துறாதீங்க.
ரொம்ப சீனை போடாதீங்கடி, வேற டாபிக் பேசுங்கடி.
நீ தான் ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க, முதல்ல மெசேஜ் அனுப்பு. Hi Sandhya.
Hi Sandhya. Hi.
Hi.
இப்பதான் மீனா ஃபோன் பண்ணா, வண்டி ரிப்பேராமே.
ஆமாண்டி, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. நான் இங்கே விட்டுட்டு ஆட்டோல போயிடுறேன்.
இரு, சாப்பிட்டுட்டு போலாம், மீனா வந்துருவா.
ம், ஓகே.